வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு. இந்த நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வச்சு படைப்போம் இல்லைங்களா, அது படைச்சிட்டு அந்த கம்புலேருந்து கொஞ்சம் நுமுட்டி பேக்கில் போட்டு விட்டேன். அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்குங்களா? அதே மாதிரி அந்த கான் கானு கூட கொடுத்தாங்கல்ல, படைப்போம் இல்லைங்களா, அந்த செட்டில் வரும் பாருங்கள் கானு, அதையும் தான் போட்டிருக்கேன். அது இந்த பக்கெட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் காணுங்க, மக்காச்சோளம், இந்த நாட்டு மக்காச்சோளம். அதில் ஒரு பத்து பீஸ் கிட்ட அப்படியே சும்மா அப்படியே விதைச்சி விட்டேன். சரி படைச்சதாச்சு, நம்ம வீட்டில் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்குங்க. போட்டு ஒரு நாலு நாள் தான் ஆகுது பாருங்கள். நாலு நாள்லேயே நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நான் இதை போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நான் ஒரு நாலு நாளாக கண்டுக்கவே இல்லை. நாலு நாள் கழித்து வந்து பார்க்குறேன், அந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. சொல்லுவாங்க இல்லைங்களா, விதைச்சவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லைன்னு. அது ஒரு நல்ல உதாரணங்க இதெல்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா சும்மா போட்டு விடுங்க, என்ன ஆகிட போகுது. பக்கெட்டு பேக் இல்லைனா கூட பரவாயில்ல, வீட்டு ஓரமாக சும்மா விதைச்சி விடுங்க. அது கம்புக்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, சும்மா ஒரு ஜக்கு தண்ணி ஊற்றினாலும் நல்லா வளர்ந்து வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா அதெல்லாம் செய்யும்போது. இந்த மாதிரி சின்ன சின்ன விதைங்கள்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் ஆகும், நாமளும் நிறைய செடிலாம் வளர்க்கணும் அப்படின்னு. நீங்கள் ஒரு விதையை ஊனி பாருங்கள், அது நாலு நாளில் முளைப்பு வந்துடும். உங்கள் ரொம்ப நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நான் நிறைய செடி வச்சுருந்தாலும் ஒவ்வொரு டைமும் நான் முளைப்பு வந்தவுடனே ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்களும் அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.